இன்று நாம் பார்க்க இருப்பது வள்ளல் பெருமான் அருளிய தெய்வமணி மாலை என்ற திரு அருட்பாவில் பனிரெண்டாம் பாடலை பார்க்க போகிறோம். பாடலை பார்க்கலாம். பார்கொண்ட நடையில் வன் பசி கொண்டு வந்திறப்பார் முகம் பார்த்திறங்கும் பண்பும் நின் திருவடிக்கு அன்பும் நிறை ஆயுளும் பதியும் நன்னிதியும் உணர்வும் சீர்கொண்ட நிறையும் உட்பொறையும் மெய்ப்புகழும் நோய் தீமை ஒரு சற்றும் அணுகா திறமும் மெய்திடமும் நல் இடமும் நின் அடியார் புகழ் செப்புகின்றோர் அடைவர்கான். கூர்கொண்ட நெட்டிலை வேல் கதிர்வேலும் கூர்கொண்ட நெட்டிலை கதிர்வேலும் மயிலும் ஒரு கோழியும் கொடியும் விண்ணோர் கோமகந்தன் மகளும் ஒரு மாமன் மகளும் ஒரு மாமன் தன் மகளுமால் கொண்ட நின் கோலம் மறவேன். தார்கொண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே என்பதுதான் இந்த பாடல். பொதுவாக நாம் பாடல்களை படிக்கும்போது தேவாரமாக இருந்தாலும் சரி, திருவாசகமாக இருந்தாலும் சரி, எந்த நம்முடைய அபிராமி அந்தாதியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பாடலையும் படிக்கும்போது இதன் மூலம் மக்கள் பெறுவது என்ன அப்படிங்கிற அதனுடைய பயனையும் நமக்கு தருவார்கள். எந்த ஒன்றை செய்தாலும் அதற்கான பயன் என்ன, இதை நீ செய்தால் இந்த பயன் விளையும் என்று குறிப்பிடுவது நாம் எல்லா பாடல்களிலேயுமே இருக்கிறது. அந்த மாதிரி இந்த திரு அருட்பா பாடலிலே என்ன குறிப்பிடுறாரு வள்ளலார் அப்படின்னா, நின் அடியார் புகழ் செப்புகின்றோர் அடைவர்கான் அப்படின்னு சொல்றார். அந்த இடத்துல உன்னுடைய அடியவர்களினுடைய புகழை யார் பேசுகிறார்களோ அல்லது பாடுகிறார்களோ, யார் புகழ்ந்து உரைக்கிறார்களோ அவர்கள் அடைவர்கான் அப்படின்னு அந்த வரியில வள்ளல் பெருமான் குறிப்பிடுறார். அதுக்கு முன்னால முருகனை அழைக்கிறார். கூர்கொண்ட நெட்டிலை கதிர்வேலும், ஒரு கையிலே முருகப்பெருமான் அந்த இலையும் அந்த கூர்மையுமான வேலை கையிலே வைத்திருக்கிறார். மயிலும் ஒரு கோழியும் கொடியும், ஒரு பக்கத்துல சேவல் கொடி பறக்கிறது, இன்னொரு பக்கத்துல மயில் இருக்கிறது, அதிலே முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறான். விண்ணோர் கோமாந்தன் மகள், தேவேந்திரனுடைய மகளாக இருக்கக்கூடிய தெய்வானை ஒரு பக்கத்திலே இருக்கிறாள்.
ஒரு மாமன் தன் மகளும், முருகப்பெருமானின் மாமன் மகளும். இந்த இடத்துல என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, வள்ளி என்பவள் குறவர் குலத்திலே தோன்றினால் கூட அவள் திருமாலின் மகள் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த முறைப்படி குறிப்பிடுறார் இவர். மாமன் தன் மகளும், உன்னுடைய மாமனின் மகளும். அந்த இடத்துல ஒரு வரி அழகாக கொண்டு போறாரு, மகளும் மால் அப்படின்னு குறிப்பிடுறார். மால்னா திருமால்னு தான் அர்த்தம். நான் அதை இதோட சேர்த்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நினைவுபடுத்தும் வகையில் அப்படி சொல்கிறாரு. அப்படி எல்லாம் பொருந்திய மால் கொண்ட அழகு பொருந்திய நின் கோலம் மறவேன். உன்னுடைய கோலத்தை என்னால் மறக்கவே முடியாது முருகப்பெருமான் அப்படின்னு நான் நினச்சாலே, ஒரு மயில் வாகனத்திலே கையிலே கூர்வேலை வைத்து கொண்டு ஒரு புறத்திலே சேவல் கொடி பறக்க வள்ளி தெய்வானையோடு நீ அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கோலத்தை நான் ஒரு நாளும் மறவேன். தார்கொண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே. முருகப்பெருமானே, தார் அப்படின்னா மாலைன்னு அர்த்தம். மாலைகளை அணிந்திருக்கக்கூடிய கந்தக்கோட்டத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, சண்முக தெய்வமணியாக இருக்கக்கூடியவனே, உன்னுடைய அடியவர்களுடைய புகழை யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் இதையெல்லாம் பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. யாரெல்லாம் அடியவர்கள் அப்படின்னா அவர்களுக்கு என்று சில குணங்கள் இருக்கும். என்னென்ன குணங்கள் இருக்குது அப்படின்னா, பார்கொண்ட நடையில் வன் பசி கொண்டு வந்து இறப்பார் முகம் பார்த்து இறங்கும். இந்த உலகத்தில் இந்த பார்கொண்ட அப்படின்னா தடை. நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு நமக்கு தடையாக இருப்பது பசி தான். பசி இருந்ததுன்னா நம்மால் எந்த இயக்கமுமே இருக்காது. பசி வந்திட பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பசி தான் உலகத்தில் பசி பிணி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய உடலோடு பிணித்து, அதாவது இணைத்து கட்டப்பட்ட ஒன்று உள்ளது என்று சொன்னால் அது பசி தான். அதனால தான் அந்த பிணி வந்து முற்றும் நமக்கு ஓய்ந்து போகாது. எப்படி ஒரு சக்கரை நோய் வந்ததுன்னா அது முற்றிலும் நம்மளை விட்டு போகாதோ, ஒரு மூட்டு வலி வந்ததுன்னா அது எப்படி நம்மளை விட்டு போகாதோ, அந்த மாதிரி பசிங்கிற ஒன்று வந்தால் அது மு நம்மளை விட்டுட்டு போகவே போகாது. எந்த வேலையும், அதாவது நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், மூணு வேளை பசிக்கும், சில பேருக்கு அஞ்சு வேளை பசிக்கும், சில பேருக்கு பசிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஒரு நோய் தான். அதனால தான் இதை என்ன சொல்கிறாங்கன்னா, பசிப்பிணிங்கிறத ஒரு நோயாக மணிமேகலை குறிப்பிடும். அந்த காப்பியத்தில் அதை ஒரு நோயாக சொல்லுகிறார்கள். அதனால் இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு தடையாக இருக்கக்கூடியது வன் பசி தான். தாங்க முடியாத ஒரு பசி. அந்த பசியோடு வந்து யாராவது இறப்பார்களே ஆனால் பார்த்த உடனேயே நாம் கண்டுபிடிச்சு கொடுக்கறது ஒரு வகை.
அதை தான் வள்ளுவர் என்ன சொல்லுவாருன்னா, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்குன்னு சொல்வார். சில பேருக்கு போய் சாப்பாடு கொடுக்கணும், சில பேர் வந்தால் சாப்பாடு கொடுக்கணும். இந்த ரெண்டையுமே நாம் பண்ணணும். அவங்க பசியோடு இருக்கிறவங்களுக்கு நாம் உணவு கொடுக்கணும். பார்த்து இறங்கும் பண்பு உன்னுடைய அடியவர்களுக்கு தானாகவே வந்துடும். ஏன்னா அவங்க எல்லா இடங்களிலேயும் இறைவனை பார்க்கிறார்கள். அதனால தான் இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னா தொண்டர்களின் உள்ளத்திலே இருக்கிறான் என்று ஔவையார் சொல்வார். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே அப்படின்னு இறைவனை விட பெரியவர்கள் தொண்டர்கள் அப்படின்னு ஒரு ஔவையார் குறிப்பிடுவாங்க. அந்த மாதிரி அந்த தொண்டர்கள் அவங்களோட பசியை பார்த்து இறங்கக்கூடிய பண்பு இருக்கணும். நின் திருவடிக்கு அன்பு இருக்கணும். எப்போவுமே இந்த அன்பு அப்படிங்கிறது மாறாமல் இருக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒரு அன்பு உன்னுடைய திருவடிகள் மீது இருக்கணும். நிறைய ஆயுள், நல்ல ஆயுள் இருக்கணும். ஆயுள் என்ற ஒன்று இருந்தால்தான் பக்தியும் மேலோங்கி வரும். பக்தி பழுப்பதற்கு காரணம் ஆயுள் தான். அதனால தான் என்ன பண்ணுறோம், தொடர் பக்தியை நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்தி கொண்டு பற்றிலே இருந்து விடுபட்டு ஒரு உயர்நிலையை அடைவதற்கு இந்த ஆயுள் தேவை. பதியும் நன்னிதியும். இந்த இடத்துல பதி அப்படிங்கிறதுக்கு நாம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு ஒரு பொருள் கொள்ளலாம். நம்மை ஆளக்கூடியவர்கள் அப்படிங்கிறதும் ஒரு பொருள் கொள்ளலாம். ஆட்சி செய்யக்கூடியவர்களையும் பதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்சியும் பதி தான். நல்ல ஆட்சியை நடத்தக்கூடியவர்களை பதி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஆட்சி நல்லாட்சியாக இருந்தால் தான் அந்த ஆட்சியில் எல்லாமே சிறப்புற்று விளங்கும். அதனால் பதி அப்படிங்கிற ஒரு பொருளையும் எடுத்துக்கலாம். பதியும் நன்னிதியும் அப்படின்னா நம்மளோடைய பதிந்து இருக்கக்கூடிய, நம்முடைய தங்கி இருக்கக்கூடிய நிதி. அது என்ன நிதி அப்படின்னா கருணையாகிய நிதி. இந்த கருணை, அன்பு இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா தான் அந்த பணமும் வேணும். நிதி அப்படின்னு சொன்னால் பணமும் ஒரு பொருள், கருணை என்பதும் ஒரு பொருள். அந்த மாதிரி இருக்கணும். இது எல்லாம் இருந்தால் போதாது, அதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வும் இருக்கணும். சீர்கொண்ட நிறையும் இருக்கணும். முழுமையாக ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு பொறுமை நிறை இருக்கணும். பொறையும் இருக்கணும், பொறுமையும் இருக்கணும். மெய் புகழும், உண்மையான புகழ், யா எதாலும் அழியாத உண்மையான புகழ் இருக்கணும். நோய் தீமை ஒரு சற்றும் அணுகாத்திரமும். நம்ம கிட்ட ஒரு எட்டி கூட பார்க்கக்கூடாது, நோயும் பார்க்கக்கூடாது, தீமையும் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி சற்றும் அணுகாத்திரமும் மெய் திடமும், நல்ல உடல் திடமாக இருக்கணும். ரொம்ப வந்து நோஞ்சானாவோ ரொம்ப வந்து பலவீனமாவோ இருந்ததுன்னா எந்த செயலையும் நம்மால் முழுமையாக செய்ய முடியாது. அதுக்கு தான் திடமான நமக்கு மெய் திடம் இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல இடமும் இருக்கணும். இதையெல்லாம் செய்வதற்கு ஏற்ற ஒரு நல்ல இடமும் இருக்கணும். இத்தனையும் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா அடியார் புகழ் செப்புகின்றோர் அடைவர்கான். இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பசி வந்தால் உடனே அவங்க கருணையோடு மற்றவங்களுக்கு உதவுவாங்க. கருணையோடு எப்போவுமே எல்லாரையும் இரக்கத்தோடு பார்ப்பாங்க. நல்ல பண்புகள் இருக்கும். எப்போதும் இறைவனின் திருவடி மீது அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். நிறைந்த ஆயுள் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். நல்ல ஆட்சி தரக்கூடிய நிலத்திலே வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல நிதியை பெற்றவர்களாக இருப்பார்கள். நல்ல உணர்வுடையவர்களாக இருப்பார்கள். நல்ல நிறையும் பொறையும் உள்ளவர்களாகவும் உண்மையான புகழுடையவர்களாகவும் நோயும் தீமையும் சற்றும் அணுகாதவர்களாகவும் நல்ல திடமான உடல் உறுதி உடையவர்களாகவும் வாழக்கூடிய இடம் மிகச்சிறந்த ஒரு இடமாகவும் அவர்களுக்கு அமையும் என்று வள்ளல் பெருமான் அடியவர்கள் மீது அன்பு செலுத்துபவர்கள் அடையக்கூடிய பயனை குறிப்பிடுகிறார். அதனால் நாம் இந்த செயல்களை எல்லாம் செய்யும்போது இறைவனின் அன்புக்கு பாத்திரமானவர்களாக ஆவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் திருவடிகளே சரணம். முருகப்பெருமானின் திருவடிகளே சரணம். வாழ்க வாழ்க.